முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு குன்னூரில் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழகத்தின் முதல்வராக 5 முறை இருந்தவரும் திமுகவின் தலைவராக 50 ஆண்டுகளுக்கும் மேல் பணியாற்றியவருமான மு. கருணாநிதி அவர்கள் கடந்த 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி இதே நாளில் மறைந்தார். அவரது உடல் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா நினைவிட வளாகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. தற்போது அந்த இடத்தில் கருணாநிதிக்கு நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி கருணாநிதியின் 6வது ஆண்டு நினைவு தினம் பல்வேறு இடங்களிலும் அனுசரிக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகர செயலாளர் ராமசாமி ஏற்பாட்டில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் தலைமை தாங்கி கலைஞரின் வாழ்க்கை வரலாறு குறித்து சிறப்புரையாற்றினார். பின்பு திமுக நிர்வாகிகள் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவி சுசீலா, துணைத் தலைவர் வாசிம் ராஜா மற்றும் திமுக நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
நம்முடைய அன்புக்குரிய தலைவர் மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று கலைஞர் அவர்களுடைய 6வது நினைவு நாள் மலரஞ்சலி நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழர்கள் எங்கெல்லாம் வாழுகிறார்களோ அங்கெல்லாம் நம்முடைய அன்புக்குரிய தலைவருக்கான இந்த மலரஞ்சலி நிகழ்ச்சி நடக்கிறது. இனியும் சொல்ல போனால் தமிழர்கள் மட்டுமின்றி சமூக நீதியை யாரெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, மதசார்பற்ற, மனித நேயமற்ற, இனியும் சொல்ல போனால் ஒருங்கிணைந்து மக்கள் அனைவரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்கிற லட்சியத்தை ஏற்றிருக்கிற எல்லா மக்களும் நம்முடைய அன்புக்குரிய தலைவருக்கு புகழஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.